இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் Chosen Generation Assembly மூலமாக உங்களுக்கு வாழ்த்துதலையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுதும் எங்களுடைய சபை போதகர் ரெவரண்ட் டாக்டர் விக்டர் விமல் அவர்கள் தேவ செய்தியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வார்கள். அந்த செய்தியை நீங்கள் கேட்டு பயனடைந்து எங்களோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான வேளையில நீங்கள் என்னை காணும்படிக்காக நான் உங்களோடு பேசும்படிக்கு ஒரு வாய்ப்பை தந்த தேவனை துதிக்கிறேன். இந்த நாளிலும் உங்களோடு பேசுகிறதற்காக தேவன் வெளிப்படுத்தின காரியம், வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது மூன்றாம் வசனத்தையும் வாசித்து பார்க்கலாம். உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும் அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்களை பொய்யரென்று கண்டறிந்ததையும் நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாயிருக்கிறதையும் என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். இதுல ஒன்பதாவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, உன் கிரியைகளையும் உன் உபத்திரவத்தையும் நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருந்தும் உனக்கு இருக்கிற தரித்திரத்தையும் தங்களை யூதர் என்று சொல்லியும் யூதராய் இராமல் சாத்தானுடைய கூட்டமாய் இருக்கிறவர்கள் செய்யும் தூஷணத்தையும் அறிந்திருக்கிறேன் என்று. இங்கே பார்க்கக்கூடிய இந்த சம்பவங்களை நாம் கவனித்து பார்த்தால் ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள், அவனுடைய கிரியைகள், அவனுடைய பிரயாசங்கள் எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். இச்செய்திக்கு தலைப்பாக Visuvaasiai Devan arivaar. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கு வேதம் சொல்லுகிறதை உன் கிரியைகள், உன் பிரயாசம், உன் பொறுமை.
கர்த்தருடைய பிள்ளைகள் என்று அறிந்தவுடனே இந்த செய்தி எபேசு பட்டணத்தில் உள்ள மக்களுக்காக, விசுவாசிக்காக தேவ தூதனை கொண்டு பேசுகிற ஒரு காரியம். சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவென்றால், இதை நடத்துகிறவர்களுக்கு அல்லது சபை மக்களுக்கென்று அல்லது விசுவாசிக்கென்று அந்த பட்டணத்தில் உள்ள விசுவாசிகளுடைய நிலவரங்கள் என்ன? இதை பார்க்கும் பொழுது நீ எந்த சபையில் எங்கு இருந்தாலும் சரி, உன்னுடைய செய்கைகள், உன்னுடைய கிரியைகள், உன் பிரயாசங்கள், உன் பொறுமை, நீ எடுத்துக்கொண்ட காரியங்கள், அது மாத்திரம் அல்லாதபடிக்கு பொல்லாதவர்களை நீ கண்டறிந்து அவர்கள் செய்து வருகிற காரியத்தை சகிக்க கூடாமல் இருக்கிறதும், தேவனுக்காக நீ வைராக்கியம் பாராட்டுகிற எல்லா கிரியைகளையும், நீ உட்காருதல், எழுந்திருத்தல், நீ துன்மார்க்கனோடு சேருங்கிற பட்சத்தில் அல்லது துன்மார்க்கனை வெறுத்து ஒதுக்குறது, இப்படி உன்னுடைய நற்காரியங்கள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீ உபத்திரவப்பட்டதை அறிந்திருக்கிறார். நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருந்தும் உனக்கு இருந்த தரித்திரத்தையும், பேரளவுக்கு ஐஸ்வர்யவனாய் இருந்தாலும் உனக்கு திடீரென்று ஏற்பட்ட குறைவுகள், நிறைவுகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற கர்த்தர். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைய, அது மாத்திரம் அல்லாதபடிக்கு இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, பெர்கமு சபையில் இருக்கக்கூடிய மக்களுக்காக, அங்க இருக்கிற விசுவாசிகளுக்கு, சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் குடியிருக்கிறதையும் நீ என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதையும், சாத்தான் குடிக்கொண்டிருக்கிற இடத்தில் உங்களுக்குள்ளே எனக்கு உண்மையுள்ள சாட்சியான அந்திப்பா என்பவன் எல்லாரையும் உண்மையாய் நீ இருக்கிற இடத்துல சுற்றுச்சூழல்கள், நீ இருக்கக்கூடிய இடங்களிலே உண்டாயிருக்கிற போராட்டங்கள், பிரச்சனைகள், எல்லா நிலைமைகளையும் கர்த்தர் பார்க்கக்கூடியவராயிருக்கார். அவர் தேவனை தேடுகிற உணர்வுள்ள ஜனம் உண்டோ என்று பார்த்து கொண்டிருக்கிறார். இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, தியத்தீரா சபையை பற்றி சொல்லும் பொழுது, உன் கிரியைகளையும் உன் அன்பையும் உன் ஊழியத்தையும் உன் விசுவாசத்தையும் உன் பொறுமையும் நீ முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாய் இருக்கிறது என்பதையும் அறிந்திருக்கிறேன். எனவே ஒவ்வொரு இடங்களிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சபை மக்கள் மத்தியிலே, அதை நடத்துகிற போதகர்கள் மத்தியிலே, ஊழியக்காரர்கள் மத்தியிலே, விசுவாசிகள் மத்தியிலே அவர்கள் செய்து வருகிற நற்காரியங்கள், தேவனுக்காக வைராக்கியம் இருக்கிறதையும், ஆண்டவருக்கு என்று சாட்சியாய் ஜீவிக்கிறதும், தேவனுக்காக செயல்படுகின்ற காரியமும், உங்களுடைய பிரயாசங்கள், உங்களுடைய பொறுமை எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார்.
அதுல மூன்றாவது அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, சர்தை சபையை பற்றி சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாய் இருக்கிறாய். சில வேளைகளிலே நம்முடைய வாழ்க்கையிலே விசுவாசத்தில் இருந்து பின்வாங்கி போகிற நிலைமைகளும் நமக்குள்ளே இருக்கிறது. உயிருள்ளவனாய் இருந்தாலும் செத்தவனாய் இருக்கிறாய் என்றால் நடைப்பிணமாக நடந்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி சிலருடைய வாழ்க்கையில பலவிதமான சோதனைகள், கஷ்டங்கள், என்ன வாழ்க்கை என்று சொல்லி, என்ன நாம விசுவாசத்தில் இருந்து எந்த பிரயோஜனமும் இல்லையே என்று சொல்லி நடைப்பிணமாக நடந்து கொண்டிருக்கிற மக்களும் இன்றைய சமுதாயத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதுல எட்டாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, உன் கிரியைகளை அறிந்திருக்கேன், எப்பொழுதும் உன் கிரியைகளை அறிந்திருக்கேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலிக்காமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே. பாருங்கள், ஆண்டவருடைய காரியங்கள், உன்னுடைய குட் குவாலிட்டி, உங்களுடைய செய்கைகள், உங்களிடத்தில் காணப்படுகின்ற நற்காரியங்கள், இவைகள் எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். அதிலே பதினைந்தாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, லவோதிக்கேயா சபையை குறித்து சொல்லும் பொழுது, நீ குளிரும் இல்லை அனலும் இல்லை, குளிரையாவது அனலையாவது இருந்தால் நலமாயிருக்கும் என்று. ஒரு மனிதனுடைய வாழ்வு சில வேளைகளில ஆவிக்குரிய ரீதியில எமோஷனலாக குதிக்கிறதும், திடீர் என்று பார்த்தா ஆவியும் இல்லை அனலும் இல்லை, இப்படி வாழ்கிற மக்களும் சமுதாயத்தில் உண்டு. கர்த்தருடைய பிள்ளையே, உன்னுடைய செய்கைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்க. இதுவரையில நான் எடுத்து கொடுத்த பகுதிகளிலே பதினைந்து விதமான காரியங்கள் காணப்படுகிறது. எல்லா காரியத்தையும் அறிந்திருக்கிறார். இதுல குறிப்பிடப்பட்ட காரியங்கள், உயிருள்ளவனாயிருந்தும் செத்தவனாய் இருக்கிறாய் என்கின்றது ஒன்று, குளிரும் அல்ல அனலும் இல்லை என்கின்ற இரண்டாவது காரியம், மூன்றாவது காரியம், சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் நீ குடியிருக்கிறதையும் அறிந்திருக்க, ஆனா நீ உண்மையாக இருக்கிற. இப்படிப்பட்ட தேவன் உன்னிடத்துல காணப்படுகின்ற குறைகளையும் பார்க்கிறார் என்கின்றதை பார்த்து கொள்ளுங்க. உன்னிடத்தில் காணப்பட்ட நல்ல குவாலிட்டியும் பார்த்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் உங்களிடத்தில் காணப்படுகின்ற குறைவுகளையும் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு செய்யக்கூடிய தீங்கையும் மற்றவர்களால் உண்டாகுகின்ற பிரச்சனைகளையும் உபத்திரவங்களையும் கூட தான் என் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார் என்கின்றதுல சந்தேகமே இல்லை. இந்த ஏமாற்றுகிறவர்கள் மத்தியிலும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்கின்றதையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். எனவே இங்கு வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, லாபான் உனக்கு செய்கிற யாவையும் கண்டேன் என்று சொல்லி, அப்பொழுது அவர் உன் கண்களை ஏறெடுத்து பார், ஆடுகளோடு பொலிவும் கடாக்கள் எல்லாம் கலப்பு நிறமும் புள்ளியும் வரியும் உள்ளவைகளாய் இருக்கிறது, லாபான் உனக்கு செய்கிற யாவையும் கண்டேன். கர்த்தருடைய பிள்ளையே, ஏமாற்றுக்காரர்கள், வஞ்சகக்காரர்கள், அன்போடு நயப்போடு பேசுகிற யாவரையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். இதுல ஏழாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, உங்கள் தகப்பனோ என்னை வஞ்சித்து என் சம்பளத்தை பத்து முறை மாற்றினார், ஆனாலும் அவன் எனக்கு தீங்கு செய்ய தேவன் அவனுக்கு இடம் கொடுக்கவில்லை. சம்பளத்தை மாற்றின காரியத்தை பற்றி இங்கு யாக்கோபு சொல்லும் பொழுது, உங்கள் தகப்பனாகிய லாபான் பத்து முறை சம்பளத்தை மாற்றியிருக்கிறார். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்க்கிறார். எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, என் சத்தத்துக்கு செவி கொடாமல் இதனோடு பத்து முறை என்னை பரீட்சை பார்த்திருக்கிறீர்கள். இது முறை பத்து முறை பரீட்சை பார்த்திருக்கிறீர்கள். இங்கு பத்து முறை சம்பளம் மாற்றப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ஓராவது அதிகாரம் பதினெட்டாம் வசனம், இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப்பை சந்திக்கும்படி போ, ஏதோ அவன் நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை அபகரிக்க செல்கிறான் என்று சொன்னான். ஒரு மனிதன் செய்யக்கூடிய தவறுகள், அவன் செய்யக்கூடிய துரோகம், அவன் செய்யக்கூடிய அபகரிப்பு நிலைமைகள் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நல்லோரையும் பார்க்கிற தேவன், தீயோரையும் பார்க்கிற தேவன், எல்லாரையும் பார்த்து கொண்டிருக்க. அவருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமில்லை. விசுவாசியை உன் கிரியைகளை பார்த்திருக்கிறார், உன் உபத்திரவத்தை பார்த்திருக்கிறார். நீ சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் குடியிருக்கிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உன்னை சுற்றிலும் சத்துருக்கள் இருக்கிறதை பார்த்திருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக எழுப்பப்படுகிற ஜனங்கள் மத்தியிலே நீ குடியிருக்கிறாய் என்கின்றதையும், உனக்கு விரோதமாக பேசுகிற ஜனங்கள் இடத்தில் குடியிருக்கிறது மாத்திரமல்ல, அவர்கள் பேசுகிறதும் அவர்கள் உனக்கு விரோதமாக எழும்புகிறதையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை விட்டு விடுவதில்லை, கைவிடுவதில்லை, எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். எனவே ரெண்டு ராஜாக்கள் இருபதாவது அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து வசனங்களை நீங்கள் அங்கு வாசித்து பார்ப்பீர்களானால், இங்கு எசேக்கியா ராஜா பிழைக்க மாட்டான் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து சொல்லும் பொழுது, உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்கிறார் என்ற உடனே அவன் செய்த காரியம், வேதனை அடைந்தான், துக்கப்பட்டான். அந்த வார்த்தைகளின் நிமித்தமாக அவன் மனம் உடைந்து தேவ சமூகத்திலே ஜெபிக்க ஆரம்பித்தான். அப்பொழுது கர்த்தர் அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டு அவனுக்கு பதிலளித்த தேவனாய் அவர் இருக்கிறார். கடன் பிரச்சனை, போராட்டங்கள், உபத்திரவங்கள் என்று வருகின்ற வேளையில கூட கர்த்தர் என்ன செய்கிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அங்கே ரெண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது எலிசாவை அங்கு அனுப்புகிறார். ஒரு தீர்க்கதரிசியினுடைய மனைவியாய் இருந்த அந்த ஸ்திரீ புருஷன் இறந்த பிறகு மிகவும் கடன்பட்டு கடன்காரர்கள் தன் பிள்ளைகளை அடிமைதனப்படுத்தி கொண்டு போனதை கர்த்தர் அறிந்தார். அங்கு ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பி தன் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடம் எண்ணெயை அல்லாமல் வேறு ஒன்றும் இல்லை என்று சொன்னதன் நிமித்தமாக அந்த எண்ணெயை கொண்டு பல பாத்திரங்களை பல வீடுகளில் இருந்து பெற்று எண்ணெயினாலே தேவன் நிரப்பி அதை விற்று கடன்களை அடைக்கத்தக்கதாக கர்த்தர் கிருபை பாராட்டினார். அத்தனை அதிசயங்களை செய்கிற தேவன் யோசேப்பு சிறைச்சாலையிலே இருக்கும் பொழுது அவனோடு கூட கர்த்தர் இருந்தார். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது அவர்கள் தேவனை துதித்து பாடின பொழுது அந்த சிறையிருப்பில் இருந்து ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் கட்டளையிட்டார். இப்படி எல்லா சூழல்களிலும் கர்த்தர் நம்மை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் பாராமல் இருக்கவில்லை, உன் ஜெபத்தை கேளாமல் இருக்கவில்லை, உன்னுடைய நற்கிரியைகளை அவர் உணராமல் இல்லை. அதுதான் வாசிக்கும் பொழுது யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரம் ஏழிலிருந்து பத்து வசனங்களை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது அங்கு தேவன் அவர்களை பார்க்கிறார். அடிமைத்தனத்துக்குள்ளாக இருக்கிற அந்த மக்களை பார்க்கிறார். எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்தேன். ஆளோட்டுகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன். பார்க்கவே பார்க்கிறார், கூக்குரலின் சத்தத்தை கேட்க கேட்கிறார், அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதனால் அங்கே மோசேவை தேவன் எழுப்புகிறார். அவர்களுக்கு ஒரு விசாலமான இடத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தீர்மானிக்கிறார் தேவன். அது நிமித்தமாக மோசேவை அழைப்பித்து பார்வோனிடத்தில் அனுப்புகிறார். நீ புறப்பட்டு போய் என் ஜனங்களை மீட்டு வர வேண்டும் என்று சொல்லி. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய ஜனமே, கர்த்தர் நம்முடைய எல்லா சூழல்களிலும் எல்லா நிலைமைகளையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீ போகும் வழியை அவர் அறிவார் என்று வேதம் சொல்லுகிறார். நீ போகிற வழியை அறிந்திருக்கிறார். நீ வலதுபுறம் சாயும் பொழுதும் இடதுபுறம் சாயும் பொழுதும் வழி இதுவே என்று பேசுகிற நல்ல ஆண்டவர் நம்முடைய ஆண்டவராயிருக்கிறார். விசுவாசியே தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். கவலைப்படாதே. ஆனால் ஆண்டவர் உன்னிடத்தில் இருக்கக்கூடிய குறைகள் என்ன என்கின்றதையும் அவர் அறிந்திருக்கிறார். அதுதான் வெளிப்படுத்துகிற விசேஷத்திலே சபை மக்களுக்காக சொல்லப்படுகிற காரியங்களை நீங்கள் ஆராய்வீர்களானால் உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரிலே எனக்கு குறை உண்டு. நீ ஆதியில ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது உன்னுடைய ஜபம் தான் என்ன, உன்னுடைய வேத வாசிப்பு தான் என்ன, தேவ சமூகத்துல உன்னுடைய உபவாசம் தான் என்ன, கர்த்தாவே என்று கூப்பிடுகிறதும் தேவ சமூகத்தில அமர்கிறதும் ஆவியில நிரம்பி அந்நிய பாஷை பேசி மகிழ்ச்சியோடு இருக்கிற அந்த காலத்தினுடைய அனுபவம் தான் என்ன? நாட்கள் கடந்து போக போக உன்னுடைய செயல்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது? அவரை பற்றுகிற விசுவாசமும் அவர் மீது நீ காட்டின அன்பும் சாட்சியும் இவைகளெல்லாம் எங்கே போனது? இன்றைக்கு நேரம் இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கிறாய். வேதத்தை வாசிக்க நேரம் இல்லை என்று சொல்லுகிறாய். உனக்காக நீ செலவிடுகிற நேரங்களை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது கர்த்தருக்காக செலவிடுகிற நேரம் மிக சொற்பமாக இருக்கிறது. இந்த நாட்களில் வேத வாசிப்பு இல்லை, ஜெப ஜீவிதம் இல்லை, ஆலயத்தில் பங்கு பெறுகிறது இல்லை. கர்த்தருக்காக அவர் செய்த எல்லா உபகாரங்களுக்காக நான் எண்ணத்தை செலுத்துவேன் என்று ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அனுதினமும் சுமப்பேன் என்று சொல்லுகிறது போல நாம் அனுதினமும் கர்த்தரை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாய் வாழ்கிறோமா என்று சிந்தித்து பார்த்தால் இல்லை. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டார். அது இரண்டாவது காரியம். நான் வெறுக்கிற நிக்கொலாய் மதஸ்தரின் கிரியைகளை நீயும் வெறுக்கிறாய், இது உன்னிடத்தில் உண்டு என்று அறிந்திருக்கிறேன். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அதே போன்ற இரண்டாவது அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறை உண்டு, விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கு ஏதுவான இடரலை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்ய பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்களும் உன்னிடத்தில் உண்டு. That means என்ன? எதுவும் சாப்பிடலாங்க, எப்படி வேணா சாப்பிடலாங்க, என்ன இருக்குது? இதை நீ கொடுத்த நான் உனக்கு இதை கொடுக்கிறேன், எல்லாம் ஒண்ணுதான், எல்லாமே சாப்பிடுறோம்.
எனக்கு இவங்க சொன்னாங்க, எங்க பாட்டி இன்னும் ரட்சிப்பு பெறல, ஆனாலும் இந்த காரியத்தை நான் செய்தாக வேண்டும், அவர்களுக்காக இதை செய்தாக வேண்டும். நான் விசுவாசியா இருந்தாலும் விசுவாசி அல்லாதவர்களை நான் திருமணம் முடிக்கிறேன், அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும், இதை செய்ய வேண்டும், இந்த ஆசீர்வாதம் வரும். நான் இந்த இடத்துல பெண் எடுத்தால் அவர்கள் வசதி படைத்தவர்களாயிருக்கிறார்கள், எனக்கு குறைவு இல்லை என்று சொல்லி அகப்பட்டு வேதனை அடைகிற மக்கள். ஏற்கனவே நாம் பார்த்தது போல ரெண்டு ஒன்பதுல, நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருந்தும் உனக்கு இருக்கிற தரித்திரத்தையும் என்று சொல்லி எல்லா வசதிகள் வாய்ப்புகள் உண்டாகுகிறதற்காக நீ பிரயாசப்பட்டும் உன்னுடைய வாழ்க்கையிலே தரித்திரத்தை காண்கிற ஒரு நிலைமை ஏற்படுகிறது. காரணம் உன்னிடத்தில் இருக்கிற குறைகள். பாவ வழியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் இருபதாம் வசனம், உன் பேரிலே எனக்கு குறை உண்டு, என்னவெனில் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, குறை உண்டு குறை உண்டு என்று சொல்லுகிற காரியம். ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்றாவது அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, உங்கள் முகத்தை கண்டு உங்கள் விசுவாசத்தின் குறைவுகளை நிறைவாக்கும் பொருட்டு இரவும் பகலும் மிகவும் வேண்டிக் கொள். விசுவாசத்தின் குறைவு காணப்படுகிறது. ஆதியில கொண்டிருந்த அன்பை நீ விட்டு விட்டாய். நீ எந்த இடத்தில் விழுந்தாய் என்கின்றதையும் எப்படி விழுந்தாய் என்றும் அறிந்து எங்கு உன்னிடத்தில் குறைபாடுகள் இருக்கிறது என்பதை நீ நினைத்து பார்த்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. இந்த காரியங்களை நாம செயல்படுத்துவோம் என்று சொன்னால் நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ காரியங்களை நாம் செய்கிறோம், ஆண்டவர் நினைவு கொள்ளாமல் இல்லை. நற்காரியங்கள் எல்லாவற்றையும் தேவன் கணக்கு வைத்திருக்கிறார். அதற்கேற்ற பலனை நிச்சயமாக கொடுப்பார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது, கர்த்தரை தேடுகிறவர்களை கைவிடுகிறதில்லை என்று சங்கீதம் ஒன்பது பத்து சொல்லுகிறது. ரெண்டு நாளாகமம் பதினான்காவது அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடினோம் தேடினோம் பொழுது சுற்றிலும் நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார் என்று. மத்தேயு ஆறாவது அதிகாரம் எட்டு முப்பத்தி ரெண்டு, நீ வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்பாக உனக்கு என்னது தேவை என்று அறிந்திருக்கிறார். இப்படிப்பட்ட நல்ல தேவன் இன்றைய தினங்களிலே ஏன் நமக்கு வருகிற கஷ்டங்கள் வேதனைகளை பார்க்கவில்லை என்று சொல்லுகிறீர்கள்? நீங்கள் செய்கிற நல்லதையும் பார்க்கிறார், கெட்டதையும் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களும் ஏமாற்றுகிறவர்களையும் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அபய குரல் இட வேண்டியது நீங்கள். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய குறைவுகளை பார்த்து சுட்டி காட்டும் பொழுது, தீர்க்க தரிசனமாய் வெளிப்பாடு கிடைக்கும் பொழுது, சபையிலே பிரசங்கத்தை கேட்கும் போது மனம் திரும்புகிற ஒரு அனுபவம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வேண்டும். விசுவாசம் நாளுக்கு நாள் இந்நாட்களிலே குறைந்து வருகிறது. மனுஷகுமாரன் வரும் பொழுது விசுவாசத்தை காண்பாரோ என்கின்ற நிலைமை இருக்கிறது. கர்த்தர் எப்படியும் அவர் செயல்படுத்த வல்லவராய் இருக்கிறார். தடைகள் என்கிறீர்களா? மீகா ரெண்டு பதிமூணின்படியாக தடைகளை நீக்கி போடுகிற தேவன். யாத்திராகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபதிலிருந்து இருபத்தி மூன்று வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது, வழியிலே உன்னை காக்கிற தூதனை தேவன் அனுப்பி உன்னை பாதுகாக்கக்கூடியவராயிருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, வடக்கை நோக்கி கொடு, தெற்கை நீர் வைத்திராத என்று சொல்லுகிற தேவனாயிருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி நான்கு இருபத்தி எட்டாவது வசனம், கோரேசை நோக்கி அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை எடுப்பித்து கட்டுவான் என்று சொல்லி, யாரை கொண்டாகிலும் காகத்தை கொண்டாகிலும் போஷிக்க வல்லமையுடையவராகிய கர்த்தர், சாறிபாத் விதவையை கொண்டாகிலும் போஷிக்கக்கூடிய கர்த்தர், அவர் யாரை கொண்டாகிலும் எப்படியும் நடத்த வல்லவர் என்பதை நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண முடியும். ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் செய்து வருகிற நற்கிரியைகளையும் பார்க்கிறார், உனக்கு விரோதமாக செயல்படுகின்ற மக்களையும் பார்க்கிறார், நீ குடியிருக்கிற இடத்தையும் கர்த்தர் பார்த்திருக்கிறார். உனக்குள் உன்னை ஏமாற்றுகிறவர்கள் வஞ்சிக்கிறவர்கள் செயல்படுத்துகிற கிரியைகளையும் அறிந்திருக்கிறார். அதோடு அல்லாதபடிக்கு உன் குறைவுகளையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆதியில் கொண்டிருந்த அன்பை நீ விட்டாய் என்று உன் பேரில் அவருக்கு குறை உண்டு. நீ என்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்று அறிந்து மனம் திரும்பி இன்றைக்கு ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவீர்களானால் அவர் எப்படியும் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதபடிக்கு தேவன் வழி நடத்த வல்லவராயிருக்கிறார். அநேக ஆயிரம் சாட்சிகளை கேள்விப்படுகிறீர்கள், சாட்சியும் சொல்ல முடியும். இருப்பினும் நேரம் கடந்து போனபடியினாலே நான் ஜெபிக்கிறேன். நாம் ஜெபிப்போம். நல்ல தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கும். அநேகருடைய வார்த்தைகள் ஆண்டவர் ஏன் தான் இதை அனுமதித்தார் என்று சொல்லுகிறார்களே ஒழிய, இது ஏன் வந்தது என்று யாரும் சிந்திப்பார் இல்லை.
எனவே தன் நிலைமைகளை அவர்கள் சிந்திப்பார்கள் என்று சொன்னார். நிச்சயமாக கர்த்தர் அவர்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். எப்படியும் யாரை கொண்டாகிலும் எந்த விதத்திலாகிலும் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அவரை நம்பினோர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதில்லை. ஆனால் குறைவு என்று சொல்லும் பொழுது, இதோ நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரிலே எனக்கு குறை உண்டு என்று சொல்லுகிறாரே. ஆதியில கொண்டிருந்த அந்த வேகமெல்லாம் இந்த நாட்களிலே எங்களிடத்தில் தணிந்து போகிறது ஆண்டவரே. ஏதோ இந்த சத்தியத்தின்படியாக பார்க்கும் பொழுது நாங்கள் யார், எங்களை சுற்றி இருக்கிற இடம் எது, எங்களை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் யார், யாரெல்லாம் எங்களுக்கு விரோதமாக எழும்புகிறார்கள், எதை அபகரிக்க நினைக்கிறார்கள், எதை வீழ்த்த நினைக்கிறார்கள், எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற கர்த்தர். அது மாத்திரமல்லாதபடிக்கு தேவரீர் எங்களுடைய குறைவுகளையும் நீர் சுட்டி காட்டுகிறீர். எப்பொழுதும் மனம் திரும்புகிற சூழ்நிலையிலே நீர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராய் இருக்கிறீர் என்பதை அறிந்திருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்படுகிற எந்த தீய சக்திகள் வந்தாலும், சத்துரு வெள்ளம் போல் வந்தால் ஆவியானவர் அவர்களுக்கு விரோதமாக கொடியேற்றுவார். யுத்தம் கர்த்தருடையது. ஜெய கிறிஸ்து சேனைகளின் கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர். அவர் எங்களுக்கு ஜெயத்தை தருவார். எல்லா சூழல்களிலும் எங்களுக்கு வெற்றி வாகை சூட அவர் வல்லமையுடையவராய் இருக்கிறார். அவரை நம்பி நாங்கள் திருத்திக் கொள்ள வேண்டிய சில காரியங்களை திருத்திக் கொள்ளுகிற பட்சத்தில் கர்த்தர் நிச்சயமாக எனக்கு இறங்குவார், எங்களை பலப்படுத்துவார் என்பதை அறிந்திருக்கிறோம். எனவே கர்த்தாவே, இதை கேட்டுக்கொண்டிருந்த பிள்ளைகளை கர்த்தர் நீர் பலப்படுத்த வேணுமா ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு விடுதலை தரும்படிக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் நீர் பொறுப்படுத்திக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord, praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அன்பானவர்களே, இப்பொழுதும் நீங்கள் கேட்ட இந்த செய்தியானது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் கர்த்தருக்குள் நம்புகிறோம். நீங்களும் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய விலாசம் Reverend Doctor Victor Vimal, Chosen Generation Assembly, number ninety seven, Church Street, Govindaraj Nagar, Bagayam, Vellore six three two zero zero two. எங்களுடைய தொலைபேசி எண் zero four one six double two six triple one nine. எங்களுடைய cellphone number nine double four double three four six double one nine. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவாராக. ஆமேன்.